வற்றாப்பளை ஸ்ரீ கண்ணகி அம்மன் மனதில் நிறுத்தி வற்றாப்பளை பங்குனி திங்கள் உற்சவம் வருகின்ற பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிய ஆண்டிலே இந்த வருடம் பங்குனி திங்கள் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே தொடர்ந்து நடைபெறுகின்ற நான்கு திங்கள்களிலும் பக்த அடியார்கள் அனைவரும் உங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்யும் முகமாக அனைத்து அடியவர்களும் ஆலயத்துக்கு வருகை தந்து அம்பாளனுடைய அருள் கடாட்சத்தை பெற்றுய்யும் வண்ணம் அன்பாக வேண்டி நிற்கின்றார்கள் ஆலய பரிபாலன சபையினர். தொடர்ந்து வருகின்ற பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று முதலா முதலாவது பங்குனி திங்கள் உற்சவம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. காலை அபிஷேக நிகழ்வுகள் ஐந்து முப்பதுக்கு ஆரம்பமாகி தொடர்ந்து காலை அபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து பன்னிரண்டு மணி அளவிலே அம்பாளுக்கு உற்சவமூர்த்தி அம்பாளுக்கு விநாயகர் பெருமானுக்கு மூலஸ்தான அம்பாள் வசந்த மண்டப அம்பாளுக்கு பன்னிரண்டு மணி அளவிலே பூசைகள் விசேட பூசைகள் நடைபெற்று அம்பாள் உள்வீதி பலம் பெறுகின்ற நிகழ்வு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது என்பதை அடியவர்களுக்கு அறிய தருகின்றோம். அடுத்து வரும் இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இரண்டாவது பங்குனி திங்கள் அன்றைய தினமும் காலை அபிஷேகங்கள் ஆரம்பமாகி தொடர்ந்து பன்னிரண்டு மணிக்கு பூசை நடைபெற்று அம்பாள் உள்வீதி வலம் பெறுகின்ற நிகழ்வுகள் சிறப்பான முறையிலே இடம்பெற இருக்கின்றது. அடுத்து வரும் திங்கள் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மூன்றாவது பங்குனி திங்கள் திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே அதே போன்று காலை அபிஷேகம் ஆரம்பமாகி தொடர்ந்து பன்னிரண்டு பத்து முப்பதுக்கு அபிஷேகம் ஆரம்பமாகி பன்னிரண்டு மணி அளவிலே அம்பாளுக்கு விசேட பூசைகள் அலங்கார பூசைகள் நடைபெற்று தொடர்ந்து திருவிழா அம்பாள் உள்வீதி வலம் பெறுகின்ற நிகழ்வும் நடைபெறும் என்பதை அடியவர்களுக்கு அறிய தருவதோடு அடுத்து வரும் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மஞ்ச உற்சவ திருவிழா நடைபெற இருக்கின்றது. மஞ்ச உற்சவ திருவிழாவிலே அன்றைய தினம் வழமையாக ஐந்து முப்பதுக்கு அபிஷேகம் ஆரம்பமாகி தொடர்ந்து ஏழு மணிக்கு பூசைகள் நடைபெற்று மதிய அபிஷேகம் பத்து முப்பதுக்கு ஆரம்பமாகி தொடர்ந்து பன்னிரண்டு மணிக்கு பூசை நடைபெற்று அன்றைய தினம் விசேட நிகழ்ச்சிகளும் அம்பாள் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து மாலை நான்கு மணி அளவிலே அம்பாளுக்கு அபிஷேகம், அம்பாளுக்குரிய பூசைகள் நிறைவு பெற்று மாலை பூசை அம்பாளுக்கு நான்கு மணி அளவிலே ஆரம்பித்து பஞ்சமுக அர்ச்சனைகள் நடைபெற்று அம்பாள் திரு மஞ்சத்திலே ஆரோகணிக்கின்ற நிகழ்வு சரியாக நான்கு மணி அளவிலே அம்பாள் உள்வீதி வலம் வந்து வெளிவீதி வலம் பெறுவதற்காக திருமஞ்சத்திலே ஆரோகணி ஆரோகணிக்கின்ற நிகழ்வுகள் ஆரம்பமாகி தொடர்ந்து விழா சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கின்றது என்பதை அனைத்து அடியவர்களுக்கும் அறியத் தருவதோடு அனைத்து அடியவர்களும் வருகை தந்து அம்பாளுடைய அருள் கடாட்சத்தை பெற்றேகும் வண்ணம் அன்பாக வேண்டி நிற்கின்றார்கள்.